SDPI கட்சியினுடைய மாநில தலைவர் தன்னுடைய இன்முகத்தால் எதிர்நிலையில் இருப்பவர்களை கூட கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற, இன்றைக்கு இளைஞர்களை ஒரு சேர அணி திரட்டி சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல அனைத்து தரப்பு மக்களுக்குமான உரிமைகளை வென்றெடுப்பதற்கான போராட்டங்களை முன்னெடுத்து வரக்கூடிய அன்பிற்கினிய தலைவர் சகோதரர் நெல்லை முபாரக் அவர்களை இந்த மேடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் கலந்து கொள்கிறேன் என்றால், ஒருபுறம் இது வர்த்தகருடைய நலன் சார்ந்த ஒரு மாநாடு என்கின்ற அளவில் நின்றுவிடவில்லை. SDPI கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் உள்ளபடியே தொப்புள் கொடி உறவு போன்ற ஒரு நிலையில்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதிலும் கூட ஒரு ஒற்றுமை என்னவென்று பார்த்தால், இன்றைக்கு vck என்று நாங்கள் இருந்தாலும் கூட ஆரம்பத்தில் நாங்கள் DPI, நீங்கள் SDPI. Dalit Panthers of India என்று இருந்தோம், DPI, இன்றைக்கு நீங்கள் SDPI. இங்கே பேசுகின்ற பொழுது நம்முடைய தோழர் அமீர் அம்சா அவர்கள் கூட மாநகராட்சி தேர்தலை பற்றி குறிப்பிட்டார். அவர் மேயராக வேட்பாளராக நின்ற தேர்தலை பற்றி குறிப்பிட்டிருந்தார். அன்றைக்கு அவருக்கு தேர்தல் பொறுப்பாளராக இன்றைக்கு நம்முடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் நெல்லை முபாரக் அவர்கள் தான் இங்கே பணியாற்றினார். 2011 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம், குறிப்பாக முதல் நிலையிலே இருந்த அதிமுக, திமுக போன்றவை எல்லாம் தனித்தனியாக போட்டியிடுகிறோம் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்த பொழுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தனியாக அந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது என்கின்ற முடிவு செய்திருந்தோம். ஆனால் அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்து போட்டியிடுகிறோம் என்கின்ற முடிவு எடுத்த நிலையில் நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் எடுத்திருக்கிறோம். ஆனால் கருத்தியல் அளவிலே நாம் இருவரும் ஒரே நிலையில் இருப்பதால் நாம் இருவரும் ஏன் சேர்ந்து போட்டியிடக்கூடாது என்று அன்றைக்கு விசிகேவும் எஸ்டிபிஐயும் கூட்டணி அமைத்து களம் கண்டோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடிப்படையிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு கட்சி அமைப்பு என்கின்ற ரீதியில் சிலர் குறுக்க பார்த்தாலும் சிறுக்க பார்த்தாலும் அனைத்து தரப்பு மக்களுக்குமான போராட்டங்களை முன்னெடுக்கிறோம் என்கின்ற நிலைப்பாட்டை நீங்கள் அங்கீகரிப்பீர்கள். அதே போன்று SDPI கட்சி மேலெழுந்த வாரியாக பார்க்கின்ற பொழுது சிறுபான்மை மக்களை, குறிப்பாக இஸ்லாமிய தோழர்களை ஒருங்கிணைத்து ஒரு சேர ஒரு அமைப்பாக கட்டி அமைத்து செயல்படுகிற ஒரு அமைப்பு என்பதான தோற்றம் இருந்தாலும் கூட, ஏற்படுத்த முனைந்தாலும் கூட, SDPI கட்சியின் சார்பில் சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகள் மட்டுமற்ற ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதிலும் குறிப்பாக 2011க்கு பிறகு நடைபெற்ற பல்வேறு சாதிய ரீதியான தாக்குதல்கள், குறிப்பாக தர்மபுரியிலே நடைபெற்ற இளவரசன் படுகொலை போன்ற சம்பவங்களிலெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அமைப்புகள் களமிறங்கி போராடியதை விட மிக தீவிரமாக போராடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு SDPI கட்சி என்றால், அது இந்த கட்சியினுடைய இந்த அமைப்பினுடைய ஜனநாயகத்தன்மையை பெயரளவிலே சோசியலிஸ்ட் டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்று இல்லை, பெயரளவிலே சோசியலிசத்தையும் ஜனநாயகத்தையும் பேசவில்லை, கருத்தியல் கோட்பாட்டு அளவிலே செயல்படக்கூடிய ஒரு கட்சி என்பதான ஒரு நிலையிலே அதை நிரூபித்திருக்கிறீர்கள். இங்கே இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பல்வேறு தோழருடைய செயல்பாடுகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவன், அது அமீர் ஹம்சாவாக இருந்தாலும் சரி, தோழர் கரீமாக இருந்தாலும் சரி, நம்முடைய தலைவர் அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களாக இருந்தாலும் சரி. அமீர் ஹம்சா அவர்கள் சொன்னார், நான் தற்காலிக தலைவர், ஏனென்று சொன்னால் நாளைக்கே ஒருத்தருக்கான ஒரு பொறுப்பு வழங்கப்படும் என்று சொன்னார். ஆனால் ஒரு அமைப்பினுடைய இயக்கத்தினுடைய வலிமை எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அவர் சொன்னது சரிதான். ஒருவரும் ஒவ்வொரு பொறுப்பிலே அந்தந்த கால சூழலுக்கு ஏற்றாற்போல் மாறி மாறி போகக்கூடிய நிலையில் அந்த இடத்திலே தற்காலிகமானதாக இருக்கும். ஆனால் இந்த இயக்கத்திலே அவருடைய பணி நிரந்தரமானது. அதைவிட முக்கியமானது, இந்த இயக்கத்திலே அவர்கள் செயலாற்றி இருக்கக்கூடிய அல்லது முன்னெடுத்திருக்கக்கூடிய களப்பணி என்பது என்றென்றைக்கும் நிரந்தரமாக நினைவு கூறத்தக்க வகையிலே இருக்கும். அதுதான் அந்த இயக்கத்திற்கான வலிமை. அப்படிப்பட்ட கள போராளிகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றைக்கு SDPI இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அரசியல் ரீதியான கூட்டணிகள் பல்வேறு சூழல்களே மாறுபட்ட நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் SDPI கட்சியும் பயணித்திருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் இருந்திருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சூழலிலே கூட மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான உரிமை தொடர்பான பிரச்சனைகளில் எந்த மேடையாக இருந்தாலும் SDPIயும் களமேறி இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அங்கே பங்கேற்றிருக்கிறது என்பதுதான் இந்த இரண்டு அமைப்புகளுக்கான ஒரு ஒற்றுமை இருக்கிறது என்பதாக நான் பார்க்கிறேன். அதிலும் இன்றைக்கு நம்முடைய கரீம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரத்தில் ஒருவருடைய வாழ்க்கையை படமாக எடுத்தால், ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த மோடி அரசினுடைய அவலங்களை ஒவ்வொன்றும் நேர்த்தியாக கோர்த்து அவை அனைத்தையும் உங்களிடத்திலே சொல்லி இன்றைக்கு எப்படி அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, குறிப்பாக வணிகர்களுக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னார். உங்களுடைய முழக்கமாக வணிகர்களை வளமாக்குவோம், வணிகத்தை வளமாக்குவோம், வணிகர்களை பலமாக்குவோம் என்று இருக்கிறீர்கள். உங்களுக்கு முன்பாகவே அதை நரேந்திர மோடி மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு வேறுபாடு, அவர் அம்பானி அதானுடைய வணிகத்தை வளமாக்கி கொண்டிருக்கிறார், அம்பானி அதானியை மட்டும் பலமாக்கி கொண்டிருக்கிறார். நாம் அனைத்து வணிகர்களுக்குமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பல்வேறு செயல்பாடுகளை, குறிப்பாக அரசியல் ரீதியான வெறுப்புணர்ச்சியை, மக்களிடையே பரப்பி அதன் மூலம் ஒரு அணி சேர்க்கையை நடத்துவதற்கான முயற்சியை பிஜேபி RSS செய்து கொண்டிருக்கிறது. அதில் அவர்கள் குறிவைப்பது சிறுபான்மை மக்கள் என்பதாக இருந்தாலும் கூட அவருடைய உண்மையான நோக்கம் பெயரளவிலே அவர்கள் இந்துக்கள் இந்துக்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் யாரையெல்லாம் இந்துக்கள் என்று அடையாளப்படுத்துகிறார்களோ அந்த மக்களிடத்திலே இருக்கக்கூடிய பிறப்பின் அடிப்படையிலான வேற்றுமையை நிறுவி அதன் மூலம் குறிப்பிட்ட ஒரு சமூகம் கோலேச்ச வேண்டும் என்கின்ற அடிப்படை கருத்தியலை நிறுவுவதற்காக இன்றைக்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தளங்களிலெல்லாம் அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எல்லாம் எதிர்க்கக்கூடிய வகையிலே தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கிறது. அன்றைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போதே எரிபடும் சேரிகளில் இடிபடும் மசூதிகளில் புறப்படும் விடுதலை சூறாவளி என்கின்ற முழக்கத்தை முன்வைத்தவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு கூட குடியுரிமை திருத்த சட்டம் வந்த பொழுது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ஆங்காங்கே மிகப்பெரிய போராட்டங்களை ஒருங்கிணைத்து, குறிப்பாக தாய்மார்கள் எல்லாம் அதிலே கலந்து கொண்டு போராட்டங்களை ஒருங்கிணைத்த பொழுது ஜனநாயக சக்திகளும் கூட ஆங்காங்கே போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாலும் கூட ஒரு கட்சியாக, ஒரு அமைப்பாக, ஒரு இயக்கமாக, இன்னும் குறிப்பாக சிறுபான்மை மக்கள் பெரிய அளவிலே இல்லாமல் சிறுபான்மை அல்லாத மக்கள் மிக பெரும்பான்மையாக கலந்து கொண்ட ஒரு பேரணியை திருச்சியிலே அன்றைக்கு தேசம் காப்போம் பேரணியை குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக 2019 நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதை எதற்காக குறிப்பிட விரும்புகிறேன் என்று சொன்னால், பாதிக்கப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது எந்த அடையாளமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக களமிறங்குவது என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் SDPIக்கும் ஒரு பொது நோக்கம் இருக்கிறது, பொது செயல்பாட்டு திட்டம் இருக்கிறது என்பதற்காக சொல்ல வருகிறேன். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த மேடையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தூதுவராக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பிரதிநிதியாக மேன்மைமிகு தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வாழ்த்துச் செய்தியை இந்த வர்த்தகரணி மாநாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுடைய தீர்மானங்களை கடந்த ஆண்டு தீர்மானங்களையும் பார்த்தேன், இந்த ஆண்டு தீர்மானங்களையும் பார்த்திருக்கிறேன். பல்வேறு அணிகள், அமைப்புகள் தீர்மானங்களை ஏற்றுவார்கள். ஆனால் அந்த தீர்மானங்கள் எல்லாம் ஏதோ பெயர் அளவுக்கு அந்த நேரத்தில் வெளிப்படையாக தெரியக்கூடிய சில பிரச்சனைகளை பற்றிய தீர்மானங்களாக இருக்கும். ஆனால் உங்களுடைய தீர்மானங்கள் ஒன்று, அந்த தீர்மானங்கள் நிறைவேறி இருக்கக்கூடிய சூழலில் அது மீண்டும் வரப்போவதில்லை. நிறைவேறவில்லை என்று சொன்னால் அதை அடுத்தடுத்து வலியுறுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. குறிப்பாக நான் மிகவும் மகிழ்ச்சியோடு அல்லது பாராட்ட வேண்டும் என்கின்ற உணர்வோடு பார்த்த சில தீர்மானங்கள் இருந்தது. உங்களுடைய தீர்மானங்கள் கடந்த மாநாட்டு தீர்மானங்களிலே பொதுவாக இது போன்ற வர்த்தகரணி அல்லது வணிகரணி மாநாடுகளில் வணிகர்கள் என்று ஒரு அமைப்பை பார்க்கின்ற பொழுது இந்த MSME என்று சொல்லக்கூடிய குறு சிறு வணிகத்தை பற்றி கவலைப்பட மாட்டார்கள், குறு சிறு நடுத்தர தொழில்களை பற்றி. ஆனால் அந்த MSME இண்டஸ்ட்ரியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கடந்த ஆண்டே நீங்கள் ஒரு தீர்மானத்தை அதிலே போட்டிருக்கிறீர்கள். அது எந்த அளவுக்கு முக்கியம் என்று சொன்னால், பெரிய நிறுவனங்கள் வளமாக இருப்பது அல்லது பெரிய நிறுவனங்கள் வளமாக கொண்டு வருவதால் மட்டும் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் முன்னேறி விடாது. அந்த நிறுவனங்களுக்கான ஃபீடர் என்று சொல்லக்கூடிய வகையிலே அவர்களுக்கு தேவையான பலவிதமான மனித ஆற்றலில் இருந்து மனித ஆற்றலிலே தேர்ந்தவர்களை அவர்களுக்கு கொடுக்கின்ற பணியை இந்த MSMEக்கள் செய்யும். அப்படி இந்த MSMEக்களை பற்றி கவலை கொண்டு கடந்த ஆண்டு தீர்மானம் ஏற்றிருந்தீர்கள், இப்பொழுதும் அந்த தீர்மானத்தை ஏற்றிருந்தீர்கள். இதில் எவ்வளவு பேர் உங்களுடைய கடந்த ஆண்டு இயற்றப்பட்ட ஒரு தீர்மானத்திற்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செவிசாய்த்து ஒரு சட்டத்தை நடந்து முடிந்த சட்டப்பேரவையில் ஏற்றிருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. கடந்த ஆண்டு உங்கள் மாநாட்டிலே போடப்பட்ட தீர்மானம், தமிழகம் முழுவதும் சமீப காலமாக வியாபார நிறுவனங்களை மிரட்டி பணம் பறிக்கும் சமூக விரோத கூட்டம் ஆங்காங்கே தலை தூக்கி வருகிறது. கடன் வாங்கி மிகுந்த சிரமங்களுக்கிடையில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற சராசரி வியாபாரிகள் இது போன்று மாமூல் கேட்கின்ற கட்டை பஞ்சாயத்து செய்கிற சமூக விரோதி கும்பலால் பெருமளவு பாதிக்கப்படுகிறார்கள். பல வியாபாரிகள் இதனால் தொழிலை விட்டுவிட்டு இடம்பெயரும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த கடன் வாங்கி செய்யக்கூடிய அத்துமீறல்களை தடுப்பதற்கென நடந்து முடிந்த சட்டப்பேரவையில் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு சட்டத்தை முன்மொழிந்து அது சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கடன் கொடுத்தோன்ற பேர்ல வந்து மிகப்பெரிய அத்துமீறலை செய்யக்கூடியவர்களை தடுக்கக்கூடிய, குறிப்பாக சிறு வணிகர்கள் பாதிக்கக்கூடிய, ஏழை எளிய மக்கள் பாதிக்கக்கூடியது. அந்த வகையில் உங்களுடைய ஒரு தீர்மானத்திற்கு அரசு செவிசாய்த்திருக்கிறது என்பதையும் ஒரு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஆதரவு இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த மாநாடு மட்டுமல்ல, SDPI கட்சி முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முன்னெடுப்புகளுக்கும் உங்களோடு தோளோடு தோள் நிற்போம் என்பதை உறுதியாக சொல்லி, எப்படி குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு பேரணியை, தேசம் காப்போம் பேரணியை திருச்சியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தினோமோ, இப்பொழுது மீண்டும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மற்றும் ஒரு தாக்குதல், இஸ்லாமிய மக்கள் மீது, சிறுபான்மை மக்கள் மீது தாக்கப்பட்டிருக்கக்கூடிய, தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் வக்ஃபு திருத்த சட்டம். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து வருகிற 31ஆம் தேதி அதே திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு பேரணி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு செய்தியாகவும் சொல்லி, அதற்கும் உங்களுடைய ஆதரவும் வேண்டும் என்பதையும் சொல்லி, உங்களுடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற நெஞ்சார வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி.